ஹலோ, ஹாய், வணக்கம். Chitra official family Chitra. Welcome my channel. Hi Vinod, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தோசை, கத்திரிக்காய் கடையல். லைக் போட்டதுக்கு நன்றி. ஓட்டு போட்டதுக்கு நன்றினே. சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா? ஹாய், வணக்கம் நண்பர்களே. இந்த நிலையில் வந்துள்ளேன். எனக்கு வணக்கம் தெரிவித்தார் நண்பர்களை. வணக்கம் சகோதரா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? தமிழ் டிரான்ஸ்லேஷன் சூப்பராக பண்ணுறீங்க. அப்பாவுக்கு நல்லா இருக்கா வினோத்து? இன்னைக்கு லேட்டு. வணக்கம் சகோதரா, வணக்கம். நான் இங்கு வந்தேன் என்றார். நீ நலம் தரும் என்று சொல்லுங்கள். வணக்கம். ஹாய் பிரகாஷ், என்ன சாப்பிட்டீங்கம்மா? தோசை, கத்திரிக்காய் கடையல். கத்திரிக்காயும் தக்காளியும் ஒன்றா தாளித்து கடைஞ்சி டிஃபன் சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு டிஃபன் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். என்ன புளிக்கு பதில் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கணும். சமையல் டிப்ஸ் சொல்லிகிட்ருக்கேன் பார்த்தியா லைவில். உங்கள் பெயர் என்னவென்று சொல்லுங்கள். என் பேர் சித்ராங்க. சித்ரா, நான் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன், சரிங்களா? இன்னைக்கு லேட்டு. நல்லா சாப்பிட்டு சீரியல் பார்த்துட்டு உக்காந்துருக்கேன். எப்படின்னு பாரு. என்ன சாப்பிட்டீங்க பிரகாஷ்? பிரகாஷ் பிரகாஷ் பிரகாஷ், ஏழை விட வேண்டிதான். வினோத்து இருக்கியா இல்லையா? லைவுக்கு என்ட்ரி கொடுக்குற, அப்புறம் எங்கேயோ போயிடுற. வணக்கம் சித்ரா அவர்களே, நீங்கள் என்ன கேள்விகள் என்று சொல்லுங்கள். எந்த கேள்விகள் என்று சொல். சாப்பிட்டீங்களா பிரதர்? அருமையாக இருக்கும் சித்ராமா. அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்யப்படும் ஒரு சைடிஷ். எஸ். என்ன ரஜினிகாந்த் போய், ஐயோ ஏங்க அவர் பேரையே கெடுக்குறீங்க, போங்க. ஹாய், வணக்கம்.
நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டாரு அவர் பேர் இப்படி தலையில போட்டு வச்சுருக்கீங்க, ராக்க கூணு போட்டு வச்சுருக்கீங்க. ஏன் பிரதர் இப்படி பண்ணுறீங்க? ஐடி எந்த ஊர்ப்பா நீ? ப்ரொஃபைல் பேரில் போட்டாவை கூட காணா. நம்ம தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாரு, சூப்பர் ஸ்டாருக்கே இந்த நிலைமையா? நான் தெலுங்கில் பேசலாமா? எனக்கு இது கடினமாக உள்ளது. சில நேரங்களில் தவறாக இருந்தால் நான் இங்கு என்ன செய்ய வேண்டும் என்று கண்டுபிடிங்க. பிரதர், நான் வந்து நீங்கள் தவறாக போட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தெலுங்குலேருந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. அதனால் நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன். ஃபேமிலிலாம் இருக்கா? என்ன வேலை பார்க்குறீங்க? முகமது ஃபஷீல் ஹாய், வணக்கம். எங்கே ரொம்ப நாள் ஆளை காணோம்? இன்னைக்கு தான் என்ட்ரி கொடுத்துருக்கீங்க, welcome. யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்? எங்கிருந்து வந்திருக்காரோ தெரியல. நான் படிக்கிறேன், வணக்கம். படிச்சிட்டு இருக்கீங்களா? என்ன படிக்கிறீங்க? 11த்தா? பர்றா ஸ்டடிடு. ஆந்திரா. 11th தான் படிங்களா? சார் என் பிள்ளை மாதிரி நீங்கள். பொண்ணா ஆனா நீங்கள்? ஹாய் சசி அண்ணா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?